மெட்ரோ அலைன்மெண்ட் அதில் உக்கடம் டு கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல நவாப் ஹக்கீம் ரோடு பத்துலேருந்து பன்னெண்டு மீட்டர் ரோடு விட்டு தான் இருக்குது பிக் பஜார் ரோடு ஏற்கனவே நெரிசலான பகுதி பெரிய கடை வீதி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு அதே போல கோயம்புத்தூர் இருந்து நீங்கள் ராமகிருஷ்ணா மில்ஸ் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு இருந்து பத்து தான் நஞ்சப்பா ரோடு முக்கியமான கடைகள் எல்லாம் இருக்கிறது நஞ்சப்பா ரோடு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு மீட்டர் இந்த மாதிரி ஒரு இம்பாசிபிள் அந்த இடத்துல ஒரு மெட்ரோ மெட்ரோடு போடணும் அப்படின்னு சொன்னா நம்ம பெரிய கடை வீதியில் இருக்கிறவங்க நஞ்சப்பா வீதியில கடை வச்சிருக்கிறவங்க அவங்க கடை இடிச்சுட்டு போற மாதிரி ஒரு பிளான தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்போ எத்தனை பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை எடுக்க போகிறாங்க கோயம்புத்தூர்ல முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கடைகள் இடித்து இடிச்சு மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புகிறாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலையும் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணாம கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட ரிப்போர்ட்டை நாம எப்படி அந்த பாலிசிக்குள்ள கொண்டு போய் ஃபிட் பண்ணி அவங்க கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு எலக்ஷன் நேரத்துல எகைன் மோடி அவர்களுக்கு என்ன கருப்பு கொடி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக எந்த பத்து கோயம்புத்தூர்காரங்களை சும்மா உங்களுக்கு நாங்கள் மெட்ரோ கொடுத்துருவோமா அப்படிங்கிற பழிவாங்கிற எண்ணத்தோட வேண்டுமென்றே கோயம்புத்தூர் மக்களை வந்திப்பதற்காக இந்த செயல்படுத்த முடியாத ஒரு டிபிஆரை தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு